Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளர் சோ அவர்களுக்கு பின்னாடி பெரியார் அவர்களை நேரடியாக எதிர்க்கக்கூடிய துணிச்சல் சீமான் அவர்களுக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு ஒரு மிக பெரும் புகழாரம் சூட்டப்பட்டிருக்கு. இதனுடைய பின்னணி குறித்து நாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். துக்ளக் பத்திரிகையினுடைய 55வது ஆண்டு நிறைவு விழாவில் பேசிய அதனுடைய ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் வந்து சீமான் அவர்கள் குறித்து ஒரு பெருமைக்குரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது அரசியல் களத்தில் சீமான் அவர்கள் தான் பெரியார் அவர்கள் குறித்து நேரடியான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி பத்திரிகை துறையில இது மாதிரி துணிச்சலாக பெரியாரினுடைய பிம்பத்தை உடைத்தது, பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை நேரடியாக பதிவு பண்ணியது துக்ளக்கினுடைய முன்னாள் ஆசிரியர் சோ ராமசாமி அவர்கள். ஸோ அவருக்கு பின்னாடி அரசியல் களத்தில் துணிச்சல் மிக்க ஒரு தலைவராக சீமான் அவர்களுக்கு செயலை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறு பலருடைய கவனத்தையும் பெற்று வருது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை எதிர்க்கக்கூடிய, பெரியார் அவர்களினுடைய கொள்கைகளை நேரடியாக எதிர்க்கக்கூடிய பல கட்சிகளே இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் கூட துணிச்சலாக இது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பதிவு பண்ணது கிடையாது. இந்த அளவிற்கு இந்த விஷயத்தை ஒரு பேசு பொருளாக மாற்றியது கிடையாது. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளர் சோ அவர்கள் புகழ்ந்து பேசிய தலைவர்கள் யாருன்னு பார்க்கும்போது ஜெயலலிதா அவர்கள் குறித்து பல இடங்கள்ல அவர் வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. மேலும் பல ஆட்சி மாற்றங்கள் நடப்பதற்கும் அரசியல்ல பின்னணியில இருந்து ஆலோசனைகள் வழங்கி இப்போ இங்கே மிகப்பெரிய அளவில் ஆட்சி மாற்றங்கள் மற்றும் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகளை கண்காணித்தது எல்லாமே சோ ராமசாமி அவர்கள் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். குறிப்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களே வந்து ஆலோசனை கேட்பதற்கு அளவுக்கு சோ ராமசாமி அவர்களை வைச்சிருந்தாங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான தகவல். ஸோ அந்த அளவிற்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர் வந்து துணிச்சலாக செய்த விஷயத்த சீமான் அவர்கள் அரசியல் களத்தில் இப்போ வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் ஒப்பிட்டு பலரும் வந்து சொல்லிட்டு வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களை எதிர்ப்பதற்கு பலரும் வந்து தயங்குவதற்கு இங்கே பல காரணங்கள் வந்து உண்டு. பெரியார் அவர்கள் இங்கே ஒரு பிம்பமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால பெரியார் அவர்களை நம்ம வந்து டச் பண்ணாமல் நம்ம திமுகவை மட்டும் விமர்சிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகளே வந்து செய்வாங்க. குறிப்பாக திமுக அதிமுக இந்த பிரச்சனைகள் வரப்போறது கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலை தாங்கி நின்ற கட்சி அப்படிங்கிறதுனால பெரியார் அவர்களை விமர்சனம் செய்கிற இடத்துல அதிமுக வந்து கிடையாது. ஆனால் மூன்றாவது நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய பல கட்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை ஆங்காங்கே வந்து பதிவு பண்ணுவாங்க. ஆனால் நேரடியாக பெரியாரை எதிர்ப்பது இனிமே என் கொள்கை, அப்படியே வச்சுக்கோங்க, என்ன என்ன முடிஞ்சோ பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சவால் விடக்கூடிய தோணியில் இது வரைக்கும் ஒரு அரசியல் தலைவர் பேசியிருக்காரு அப்படின்னா அது பேசலை. அதை முதன் முதலில் செய்து காட்டியவர் சீமான் அவர்கள் தான். இந்த விஷயத்துல சீமான் அவர்களுக்கு பல்வேறு தரப்புல இருந்து ஆதரவு கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு தரப்புல தான் எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அது குறிப்பா திமுக தரப்புல இருந்து கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் மீது 70 வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. அது நம்ம கடந்த காலங்கள் செய்திகளில் பார்த்துருப்போம். ஸோ இப்படிப்பட்ட எதிர்வினை ஒரு பக்கத்துல இருந்து சீமான் அவர்களுக்கு வந்தாலும் மக்கள் தரப்புலையும் சரி, பிற எதிர்கட்சிகளுடைய naam tamilar போன்ற திமுக எதிராக பேசக்கூடிய பல கட்சிகளும் சரி, சீமான் அவருடைய கருத்துக்கு ஆதரவு தான் தெரிவிச்சுட்டு வராங்க. இதை குறிப்பாக வந்து சீமான் அவர்கள் மீது எப்படியாவது வந்து ஒரு காவி சாயம் பூசிடணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளும் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்குது. ஆனால் அதெல்லாமே வந்து உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய வாதமும் அதற்கு சரிசமமாக இருக்குது. குறிப்பாக சீமான் அவர்களை ஆதரிப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்களா, எச் ராஜா அவர்கள் ஆதரிக்கிறாங்க. இந்த மாதிரி வலதுசாரி தலைவர்கள் பலரும் சீமான் அவர்களை ஆதரிக்கிறாங்க. அப்போது வந்து பிஜேபி சொல்லி தான் சீமான் இதை பேசினாரு அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை வந்து திமுகவினர்லாம் சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணாங்க. அதற்கு உடனடியாக பதிலடி கொடுக்கிற வகையில் நாம் தமிழர் கட்சியினர் வந்து சரி, அப்போ பாஜக வந்து முதல் முதல்ல கூட்டணி வச்சு தமிழ்நாட்டை வெற்றி பெற செய்தது நீங்கள் தான், இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து மாமியார் மருமக மாதிரி அப்பப்போ மீட் பண்ணிக்கிறீங்க, டெல்லிக்கு உடனே உடனே போயிட்டு வரீங்க, அப்போ நீங்கள் தான் வந்து பிஜேபி கூட கடந்த காலத்துலேயும் வெளிப்படையான உறவுல இருந்தீங்க, இப்போவும் நீங்கள் மறைமுகமான உறவுல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக போட்டு உடைச்சிருக்காரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கே ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. பிஜேபி கூட சீமான் அவர்கள் க்ளோஸாக இருக்காருன்னு சொல்ல ட்ரை பண்ணாங்கன்னா இப்போ பிஜேபி திமுக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்விக்கும் திமுக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து நாடு முழுக்க பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய எதிர்க்கட்சிகள் வீட்டில் ரைடு விடுறதா இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், இது மாதிரியான பல விஷயங்களை பிஜேபி செய்துட்டு வராங்க. அப்படி தமிழ்நாட்டில் உள்ள திமுக அமைச்சர்களில் யாருக்கு இது மாதிரியான ஒடுக்குமுறைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நாம் தமிழர் தரப்புல இருந்து நான் வைக்கிறாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களை வந்து கைது பண்ணி அவரை சிறைப்படுத்தின விஷயமா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்காக திமுகவினுடைய தலைமையே அதில் வந்து முடிவெடுத்து பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில கருத்துக்கள் பலரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு எந்தவித சிக்கலும் வராமல் பிஜேபி வந்து பார்த்துக்கிறாங்க. அதற்கு இவர்கள் வந்து மறைமுகமான ஒரு தொடர்பில் இருக்காங்கன்றது தான் சீமான் அவர்களுடைய குற்றச்சாட்டு. குறிப்பாக அதானி வந்து ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ண விஷயத்திலிருந்து சீமான் அவர்கள் ஒரு ஒரு விஷயத்துக்கும் கேள்விகளை தொடர்ச்சி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படியாக தான் இந்த பிரச்சனையை வந்து சீமான் அவர்களை ஸ்பாட்லைட்டாக சீமான் அவர்கள் கொண்டு வந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய செய்திகள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து சமூக வலைதளங்களில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், ஊடகங்களில் பார்க்க முடியாது. ஆனால் இன்று பிரைம் டைமில் தொலைக்காட்சி விவாதங்கள்லேயே சீமான் அவர்கள் பெரியாரை பேசியதற்கு ஆதாரம் இருக்கிறதா, சீமான் அவர்கள் எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்கேள்விகள் கேட்கக்கூடிய விவாதங்கள் நடத்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினரே வந்து அதில் கலந்து கொண்டு அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க இந்த ஒரு அரசியல் அப்படிங்கிறது சமீப காலமாக சீமான் அவர்களை சுற்றியே வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து சீமான் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக இன்னொரு விஷயத்தையும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஆதாரத்தை வந்து கொடுக்க ரெடியாக தான் இருக்கிறோம், நிறைய ஆதாரத்தை நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பெரியார் அவர்கள் பெண்கள் குறித்து என்னென்ன பேசியிருக்காங்க, பெரியார் அவர்கள் வந்து இந்த மாதிரி கற்பப்பையை வந்து வெட்டி எறியணும்லாம் பேசியிருக்காங்க, அப்போ இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களுக்கு பெரியார் அவர்கள் எழுதியிலிருந்தே ஆதாரத்தை எடுத்து அவர்கள் வந்து காட்டுறாங்க. மேலும் பெரியார் திடலில் உள்ள அந்த புத்தகங்களை எல்லாம் நீங்கள் வந்து பொது உடைமையாக்குங்க, அதற்கான பதிப்பகக்கூடிய உரிமையை வந்து நீங்கள் அரசு வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து பதிப்பாளர்களுக்கு கொடுக்கணும், அப்படின்னா தான் அந்த எழுத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சீமான் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இதை வந்து பெரியாரினுடைய பெயரில் இயங்கக்கூடிய சில இயக்கங்களுமே இதற்கு முன்பு திகாவிடம் இந்த கோரிக்கையை வைத்து திகாவுக்கு எதிரான சில கருத்துக்களை பதிவு செய்தது நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, பெரியார் அவர்களை எதிர்த்ததால் சீமானுக்கு கிடைத்த லாபம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா சமீப காலங்களில் பெரியார் அவர்களை பெரிய அளவு புகழ்ந்து பேசவில்லை என்றாலும் இந்த அளவிற்கு நேர் எதிராக சீமான் அவர்கள் எதிர்க்கவில்லை. இப்போ இதை ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது சீமான் அவர்கள் தெள்ளத்தெளிவாக சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நான் பேசக்கூடிய தமிழ் தேசிய அரசியலுக்கு பெரியார் வந்து எதிரியா இருக்காரு, அதனால எதிர்த்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடு. தமிழ் எங்களுக்கு வந்து உயிராக இருக்கு, ஆனால் அது பெரியாருக்கு ஒரு பொருட்டாவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் அவரை இனி கொள்கை தலைவராகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் எங்களுக்கு எதிரி தான் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு சீமான் அவர்கள் வந்துட்டாங்க. ஸோ இதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு அரசியல் ரீதியா என்ன லாபம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இங்கே வந்து பெரியாருக்கு எதிராக திமுகவை ஏற்காத நபர்கள் ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கியே வந்து இருக்கிறாங்க. இவர்கள் இப்போ வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பாஜக பக்கம் ஒரு தரப்பினர் இருக்காங்க. இது மாதிரி வந்து தமிழ் தேசியம் பேசி திமுக எதிர்க்கக்கூடிய தரப்புக்கும் சில வாக்குகள் வந்து அதில் இருக்கு. அப்போ இப்போ பலரும் சொல்ற விஷயம் என்னன்னா, இப்போ வலதுசாரி தரப்புல இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் சீமான் தான் பெரியாரை துணிச்சலாக எதிர்க்கிறார், சீமான் தான் திமுகவை துணிச்சலாக எதிர்க்கிறார்னு சொல்லி சீமான் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பா NDA கூட்டணி, பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 18 விழுக்காடு வாக்குகளை எடுத்தாங்க. அந்த 18லிருந்து ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வாக்குகளை இப்போ சீமான் அவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதையும் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்களோட இந்த நேரான ஒரு துணிச்சலான பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான் அதுக்கான பின்னணி. இப்போ இந்த மாதிரி சீமான் அவர்கள் பேசும்போது அவர்கள் வந்து ஒரு தலைமையை ஏற்று அதுக்கு வாக்களிச்சிருப்பாங்க பிஜேபிக்கோ இல்லை பிஜேபி சார்ந்த பிற கட்சிகளுக்கோ. அப்போ நம்மளுடைய கட்சி வந்து இந்த அளவிற்கு வந்து திமுகவை எதிர்க்கல, இந்த அளவிற்கு வந்து பெரியார் அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள்லாம் பதிவு பண்ணல, நம்மளுடைய கொள்கையை ஏற்று நேரடியாக திமுக திராவிட எதிர்க்கக்கூடிய தலைவராக சீமான் அவர்கள் இருக்கிறார்னு சொல்லி அவர் பின்னாடி திரளுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். இப்போ சீமான் அவர்கள் மீது திமுக வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிஜேபியினுடைய பி டீம், பாஜக சொல்லி நீங்கள் செய்றீங்க, நீங்கள் இப்படிலாம் பண்றதுனால அதனுடைய ஆதாயம் பாஜகவுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்றாங்க. ஆனா இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது வலதுசாரியினுடைய ஆதரவாளர்கள் சீமான் பக்கம் வருவதற்கான அந்த ஒரு சாத்தியக்கூறுகளை நம்ம ஆலாசி பார்க்கும் பொழுது தெரிய வர விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இங்கே வலதுசாரிகளை பாஜகவை பலகீனப்படுத்துவது சீமான் அவர்கள் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அந்த வாக்குகளை வந்து தன் பக்கம் சீமான் அவர்கள் எடுக்கிறார் அப்படின்னாக்கா இங்கே வலதுசாரிகள் தான் வந்து பலவீனம் அடைகிறாங்க. அதை வந்து தங்களுடைய வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஆதரிப்பதாகவும் சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரிக்கிறவாறு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறதாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய வாக்காளர்கள் அவர்களை விட்டு வந்து பிரிந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கில் அவர்கள் வந்து இது மாதிரி சீமான் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்மளும் ஆதரவு தெரிவிச்சிருவோம், அப்போ நம்மளுடைய ஆதரவாளர்கள் நம்மகிட்ட இருப்பாங்க அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரீசனபிளான ஒரு விஷயம்தான். காரணம் என்ன அப்படின்னா, நாம பேச வேண்டிய அரசியலை நமக்கு முன்னாடி சீமான் பேசிட்டு அவர் வந்து வாக்குகளை எடுத்துட்டு போயிறாரோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வும் அவர்களுக்கு இருப்பதாகவும் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இப்படியாக திமுகவினுடைய விமர்சனம் இந்த இடத்துல வந்து ஒரு அடிப்படை ஆதாயமற்ற ஒன்றாக மாறி போயிருக்கிறது. காரணம் வந்து வலதுசாரிகளை வலுப்படுத்துவதற்காக சீமான் அவர்கள் இது மாதிரி செய்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை இதுக்கப்புறம் அவர்கள் வைக்க முடியாது. காரணம் இதில் வந்து பலகீனம் அடைகிறதே வந்து வலதுசாரிகளாக தான் இருக்கிறாங்க. இன்னும் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுறாங்க. சீமான் அவர்களுக்கு நேர் எதிராக திமுக தான் போட்டியிடுது. அப்போ திமுக ஒரு அணியாக இருக்கிறாங்க, அந்த இடத்துல naam tamizhar மட்டும்தான் எதிரணி இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது ஒருவேளை நாம் தமிழரும் அதிமுக போன்று பாஜக போன்று அந்த தேர்தலை புறக்கணித்து இருந்தால் திமுக வந்து ஒரு அண்ணன் போஸ்ட், திமுக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியே இல்லாமல் நாங்கள் வந்து எதிரியே இல்லாமல் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போயிடுவாங்க. அப்போ திமுகவை ரொம்ப சுலபமாக ஜெயிக்க வைக்கக்கூடிய வேலையை செய்கிறது இந்த இடத்துல அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் தான். நாங்கள் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறோம், நாங்கள் தான் ஜனநாயகத்தை தூக்கி நிறுத்துகிறோம் சொல்லக்கூடிய இடத்துல தான் இப்போ naam tamizhar வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த அரசியல் களம் வந்து இங்கே இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை தான் நாம் வந்து ரொம்பவே வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியானது தனித்து சமரசமின்றி நாங்கள் வந்து சண்டை செய்கிறோம் அப்படிங்கிற நோக்கில் தான் தொடர்ச்சி எத்தனை ஆண்டு காலம் வந்து பயணிச்சு வந்திருக்காங்க. அதனுடைய பலன்களை தான் இப்போது அவர்கள் வந்து அனுபவிச்சு கொண்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தை திராவிடர் கழகத்தினுடைய இல்லை திமுகவுடைய சமரசத்தில் போயிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இப்போ சீமான் அவருடைய இந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறது நீர்த்து போயிருக்கும். அவர் வந்து ஒன்று சொல்லுவாருங்க, நாளைக்கு ஒன்று மாற்றி பேசுவாருங்க அப்படிங்கிற மாதிரி அது மக்களிடையே வந்து நீர்த்து போக வச்சிருக்கோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து அரசியல் நிலைப்பாட்டில் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாமல் போறதுனால சீமான் அவர்கள் துணிச்சலாக எதிர்த்து நிற்பார் அப்படிங்கிற நம்பிக்கையும் மக்களிடத்துல ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த ஈரோடு இடைத்தேர்தலையும் ஆளுங்கட்சியை பார்த்து பயந்து பின்வாங்காம துணிச்சலாக நிற்கிறதுனால இந்த பெரியாருடைய வாதங்களும் சேர்ந்து வந்து அந்த தேர்தலில் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது 2026 தேர்தலில் இன்னுமே ஒரு பெரிய பூதாகரமாக சீமானுக்கான ஒரு பிரச்சாரமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி அமைகிறது, naam tamizhar katchi அதில் எப்படி வந்து சாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை நன்றி.